அம்மா
என்னது காஞ்சனாவுக்கு டப்பி கொடுத்த மாதிரி இருக்கா?
அடி அகத்திக்கீரை தண்டங்கீரை
அடி அகத்துக்கீரை தண்டங்கீரை. என் தலைவனுக்கு தெரியல பத்தியா?
உடம்ப முறுக்குது கோத்தா விட்டு முருங்கக்கீரை.
ஏ ஆத்தால பத்தி பேசாத.
ஆமா, உங்க அம்மா முருங்கைக்கீரை.
முருங்கக்கீரை வச்சு வைக்க நிரடியா, அடி முருங்கக்கீரை வச்சு வைக்க நீ அடியா, அடி முந்தா நாத்து வந்த நடி நாரடியா.
ஏய் ஓடு.
பேம்பாசு கிழிஞ்சு போச்சு.
யாருக்கு
களிதான்டா நான் பாட்டு.
யாருக்குன்னு கேட்டு
பேம்பாசு கிழிஞ்சு போச்சு, பேரு சம்பள கொட்டை எங்க போச்சு?
பேம்பர்ஸ் கிழிஞ்சு போச்சு, பேரிச்சம்பளம் கொட்டை எங்க போச்சு?
உள்ள கிடக்கான்னு பார்த்து.
முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பு
மூலத்துக்கு நல்லதடி.
ஐயோ வாய் அப்படி வைக்காத.
மூலத்துக்கு நல்லது.
பொட்டிக்கார ஒரு மாதிரி.
ஒட்டு மசரு ஓரமா ஒதுங்கு நட்டா மதிக்குது என் தலை.
ஓடு.
ஏன் வந்ததுல இருந்து மோந்து பார்த்துட்டே இருக்கீங்களே, என்னத்து?
எல்லா கோமியத்தையும் உறிஞ்சிருவேன்.
சீ கருமம் நான். ஐயோ நான் சொல்லப்பா அவர் தான்
என்ன கோமியம் உப்பு வைக்காதா?
லைட்டா மண்டவெல்லாம் சேர்த்துக்காரு. எந்திரிச்சு போட வேண்டாமே.
மண்டை வெள்ள வேணாம். யார் யார் நீ வரா?
மண்டவல்ல பொங்கச்சோறு,
ஆமா, பொங்க சோறு,
மத்தியானத்துல பள்ளிக்கூடத்து போறது சத்துணவு சோறு.
சத்துணவு சோறு,
என்னது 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 என்னது?
மூணு திங்கணும்டே. உங்க வீட்டுல என்ன சோறு எனக்கு போட்டு தில்லாட்டாங்கு.
எல்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. எல்லா டாங்கு.
எப்படி பாட்டு?
நல்லா இருக்குண்ணே.
பூரா கிரு கொண்டுதான் ஊருக்கு போகணும்.
கிரு கொண்டுதான்.
தலை அந்த கிரந்த கிரண்ட என்ன சொன்னான்னு மண்டையை பிச்சுக்கிட்டே வண்டியில ஓடணும்.
ஏன் பாட்டு புரியாதனாலயா? பாட்டு புரியாதனாலயா?
பாட்டு எல்லாத்துக்கும் புரிஞ்சு என்ன சூப்பர் சிங்கர் போய் பாட போறியா?
ஆறுல
புதுசு புதுசா உருவாக்குவான், அதான்டா ரீல்ஸு.
என்ன
சகப்பு சட்டை, சகப்பு சட்டை
என்னது? டா ஒழுங்கா சொல்லு மொத.
மீனிங் அவங்களுக்கு புரியும்.
அவங்களுக்கு புரிஞ்சு என்னையா பண்றது? எனக்கு புரிய மாட்டேங்குதியா.
நீளமான ஓஸ் இருந்தா ஒரு வீட்டுல ஓஸ் பைப்பு பதிக்க முடியாது.
யாருக்கு நீளமா இருக்கு?
அங்க பெண்டு வேணும்,
என்ன வேணும்?
ஓசுக்கு பெண்டு வேணும்.
பெண்டா?
பெண்டு வேணும்னா ஒன்னே மாதிரி நண்டு வேணும்.
தேரு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், கண்ணை பிடிச்சி நோண்டி புடியேன் பாத்துக்க.
கண்ணை பிடிச்சி நோண்டுவேன்.
ஏன் நீ என்ன பண்ணுவ?
நான் உன்கிட்ட மொங்க கீறி விட்டுருவேன்,
எங்க அண்ணன் இருக்கு, பார்த்து பேசுங்க மரியாதையா.
அவனை இதுல சுட்டு விட்டுருவேன்.
எதுல? அது ஏற்கனவே சுத்தி போய் தான் உட்காந்துருக்கு.
என்ன சிரிச்சு சிரிச்சு ஆம்பளைய பூரா நீ அழகின்னு நான் ஒத்துக்கிறேன், அழகின்னு உட்காந்துருக்கேன்.
என்ன என்னது? வாயை ஏன் அப்படி வைக்கிற? நல்லா தான் பேசி தொலைய. வாய் மைனா குச்சி வாய் பொழந்த மாதிரியே பொழந்துக்கிட்டே இருக்கே. என்ன
நீ குளிக்கும் போது மஞ்சள் கலங்க அந்த கல்லுல உரசுறியா?
எந்த என்னங்க உங்களை தாங்க சொல்றேன்.
நிறகமா மடம் மாதிரி சாஞ்சிட்டானடா. தங்கப்பாண்டி எவரா அண்ணே, எங்க மஞ்சள் உரச சொன்ன பத்தியா?
என்னத்த
ஏங்க முடி ஒட்டிக்கிட்டு வந்துடாதா? முடி ஒட்டிட்டு
முடி ஓட்டுனா மஞ்சள் கலங்க அலசிரு.
ஐயா ஐயா, அப்புறம் எப்படி மூஞ்சில தொட வருது?
தொட்டு தொட்டு தொடர்றது பாரம்பரியம்,
ஏய், இது புடவை கடையில அந்த விளம்பரத்தை கேள்விப்பட்டிருக்கேன்.
தொட்டு தொட்டு விளையாடுறது பாரம்பரியம். தொடர்ந்து நடத்தக்கூடிய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை சாதிச்ச ஆம்பளைய கைதட்டலாம். பல்லாங்குழி விளையாடுற பொம்பளைக்கு இவ ரப்பு இருந்துச்சுன்னா அந்த பல்லாங்குழியில குழியே பண்ற ஆளா இருக்கேன்.
யார சொல்ற?
ஒண்ணுமே புரியலடா,
என்ன புரியுதுன்னு கை தட்டுறிய? பேசாம இருங்க.
எனக்கே புரியலடி, இருடி படபடன்னு வருது.
உனக்கே ஏன் படப்படன்னு வருது? சொல்லி அமத, என்ன சொல்ல சொல்லி அமத. அட கத்தாதியப்பா.
தாயம் போடுற பொம்பளைக்கு இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா தாயக்கட்டை மாதிரி வச்சிருக்க ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? யோ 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 யோ
என்னதான் இருக்கும்? தாய கட்ட மாதிரி என்ன இருக்கு? என்னதுங்க?
பேணு வாக்குற பொம்பளைக்கு இவ்வளவு ஆதங்கம் இருந்துச்சுன்னா மண்டே மோந்து தண்ணி அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு இருக்கும்? அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நான் கேட்கவா?
நான் லூசா மெண்டலாண்ணா எனக்கே தெரியாது.
இல்ல தண்ணி அடிக்கிற சொன்னீங்களா, மண்டே மோந்து பார்த்து குடிப்போம்னு. ஒரு சில பேர் கக்கூசுல உட்காந்து குடிக்கிறீங்களே, எப்படி?
அப்பத்தான் இன்னும் கொஞ்சம் கிருன்னு மண்டைக்கு ஏறேன்.
சைடிஸுக்கு எதை தொட்டு பீய தொட்டு.
சைடிஸு கக்குசு கோப்பை 2 அவுன்ஸு போட்டா தாண்டி கோத்தா நீ வீட்டில் கேப்ப.
போடுறா ராதா பப்பிஸ்தானோடா
ஏ என்னன்னே சப்பிஸ்தானு சொல்லுது.
இந்தியா ஜெயிச்சிருச்சுடா, லாஸ்ட் பவுன்ஸ்ரா,
ஏங்க ஏங்க
பின்னு
தலைவா.
ஹலோ, அவ
தூசுரா, ஹர்பஜன் சிங் தூசுரா, இந்த லாங் கால், இந்த எக்கண்டு இந்த
கிரிக்கெட் பாக்குறவங்களுக்கு தான் இதான் நிலைமை, பாத்துக்கங்க.
செவப்பாக போலிருப்பா,
செவப்பாக போலிருப்பா,
செவத்த புள்ள யாருன்னு வாப்பா,
செவத்த புள்ள யாருன்னு பாப்பா,
எனக்கு புடிச்ச வாப்பா, எனக்கு புடிச்ச வாப்பா,
எனக்கு புடிச்ச பாப்பா,
இவ என் தம்பி ஒண்டாட்டி ஜெயபுரியாப்பா.
ஆமா அப்பா,
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா, அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்மா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா.
உன்னை தொட்டா மட்டும் ஒத்துக்கிடுமா. தலைவா, என் தலைவன் நடையை பார், உடையை பார், கதையை பார். அண்ணே அங்கிட்டு விட, அப்புறம் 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 போல சீன் நடக்குது.
பொறுமதால ஓ அருமை தெரியாம வந்துட்டாப்புல. பொறுமதால ஏற்கனவே 3 கேஸில் உள்ளே போயிட்டு பார்த்தா வாய்தா எடுத்துட்டு வந்திருக்கேன். சின்ன புள்ள குட்டிய ரொட்டியை பிடுங்கி தின்ற கேஸு, கிளவி வெளியே இருக்கும்போது பார்த்த கேஸு. என்ன டென்ஷன் ஆக்கிதே ஜூட.
தாத்தா யாரு நீ? திருவிழா நடந்துக்கிறதோ ஓட வந்த ஏரியா யாரு?
ஐயோ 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 ஐயோ, என்னங்க இங்க வந்துருங்க. சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
இருத்தா இருத்தா இருத்தா. என்ன என்ன
கையை எடுக்கிறியா?
என்ன என்ன பண்ணி புருவ, என்ன பண்ணி புருவ?
எடுக்க முடியாதா? ஆ?
ஏ.